சாண வண்டு சாணத்தை ஏன் இப்படி உருட்டிட்டு போகுதுன்னு தெரியுங்களா? ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி சாணம் இருந்தாலும் நுகர்வு திறனால கண்டுபிடிச்சி சாணத்தை உருட்ட தொடங்கிடும். தன்னை விட பல மடங்கு எடை அதிகமுள்ள உருண்டையை கூட உருட்டிட்டு போக முடியும். சாண வண்டுக்கு திசை காட்டியா பகல்ல சூரியனும் இரவுல நிலவும் நட்சத்திரங்களும் உதவும். பெண் வண்டுகளுக்கு தன்னோட பலத்தை நிரூபிச்சு கவரதான் பெரும்பாலும் சாணங்களை உருட்டும். போட்டிக்கு வர்ற ஆண் வண்டுகளோட சண்டையிட்டு சாணத்தை உருட்டிட்டு போகும். கவரப்பட்ட பெண் வண்டுகள் ஆண் வண்டுகளோட இணைந்து உருட்டும். உருட்டிட்டு போற சாணத்தை மண்ணுக்குள்ள புதைச்சதுக்கு பிறகு ஊடல் தான். முட்டைகள் பொரிஞ்சு புழுவாகி சாணத்தை சாப்பிட்டு வண்டுகளா மாறும். இப்படி இவங்க சாணத்தை சாப்பிட்றதால ஏழுல இருந்து பன்னெண்டு சதவீதம் வரை மீத்தேன் அளவு குறைஞ்சி பூமி வெப்பமாகிறது தடுக்கப்படுது. மண் வளமாகுது. ஆரோக்கியமான சுற்றுச்சூழலை உருவாக்குது. மூணு வகை சாண வண்டுல ரோலர்ஸ் தான் சாணத்தை உருட்டிட்டு போகும். டனலர்ஸ் சாணத்துக்கு அடியிலேயே சுரங்கம் தோண்டி சேர்த்து வைக்கும். டொல்லர்ஸ் சாணத்திலேயே வாழும். ஸ்கேராபேனேன்னு அறிவியல் பெயர் கொண்ட சாண வண்டை நீங்க பார்த்துருக்கீங்களா?